நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் வழிகாட்டினார்கள். அரசியலையும் பேசினார்கள், ஆன்மீகமும் பேசினார்கள், சமூக ஒற்றுமையையும் வலியுறுத்தினார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் இதில் இருந்தது, இதில் இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு நிறைவாக வழிகாட்டினார்கள். நபிகள் பெருமானாருடைய குடும்ப வாழ்க்கையை படிப்பவர்கள் குடும்ப வாழ்க்கையின் வெற்றி எதில் இருக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்வார்கள். அரசியலை படித்தால் ஒரு அரசியல்வாதியின் வாழ்க்கை, அவர் நடத்து அரசியலை அணுகுகின்ற விதிமுறைகள், வழிமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வார். நபிகள் பெருமானார் ஒவ்வொன்றிலும் இருந்துவிட்டு தன்னை போல இருந்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டுவார்கள். ஒரு மனிதன் என்னை போல் நீ இருந்து கொள், வாழ்ந்து கொள், என்ன மாதிரி இருந்தேன்னா அதை சமாளிக்கலாம் என்று சொல்லுகின்ற ஒரு வரி இருக்கிறதே, அது எல்லாராலும் உபயோகப்படுத்த முடியாத ஒரு வார்த்தை. நான் எப்படி டீல் பண்ணனோ அந்த மாதிரி நீங்களும் டீல் பண்ணுங்க, சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ரொம்ப குறைவு. ஏதோ ஒரு மனு கொடுக்குற விவகாரம்னா அது சரி செஞ்சிடலான்னு சொல்லலாம். ஏதோ ஒரு சின்ன ஒரு டியூட்டினா ரைட்டு, இந்த ஊருக்கு போயிட்டு வந்தார், நான் போன மாதிரி போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். ஒரு அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கையின் நிறைவில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் குடும்ப வாழ்க்கை வெற்றி பெறணும்னா என்ன மாதிரி வாழுங்க, இது சொல்லுவதற்கு எல்லாராலும் சாத்தியப்படாது. ஒரு அரசியல் வாழ்க்கையின் நிறைவில் நான் கம்ப்ளீட்டாக வாழ்ந்து முடிச்சிட்டேன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஹல் பல்லகத்து ரிசாலத்தி, என்னுடைய தூதுத்துவ பணியை, சமுதாய பணியை நிறைவு செய்து விட்டேனா அதில் குறை இருக்கா? யாராலும் கேட்க முடியாது. மௌத்தாகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு, என் கையினால் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்கா, யாருக்காவது சில்லற காசு பாக்கி இருக்குதா, யார் மான மரியாதையோடு நான் விளையாண்டுருக்கிறேனா ரசூல்லா கேட்குறாங்க. நீங்கள் எதுவுமே செய்யலை, நீங்கள் யாரிடத்திலும் கடன்படவில்லை, உங்கள் கையினால் யாருக்கும் நோவின் ஏற்படவில்லை, நாவினால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை.
என்று மனித சமுதாயத்திடத்திலே அமர்ந்து தன் வாழ்க்கையின் நிறைவை பேசிவிட்டு மரணிக்கின்ற, உலகத்தை விட்டு விடை பெறுகின்ற, அல்லாவே இதுக்கெல்லாம் நீதான் சாட்சி என்று சொல்லிவிட்டு மக்களையே சாட்சியாய் விட்டு விடைபெறுகின்ற ஒரு பண்பு என்பதை உலகத்திலே நாம் பார்க்கவே முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. ஒரு சமுதாய பணிக்கு நபிகள் வந்தார்கள். தன்னை நபின்னு சொன்னாங்க. நபின்னு சொல்றதுக்கு முன்னாடி லக்கது லபிஸ்து ஃபீக்கும் மின் கபிலிஹி, உங்க கொஞ்ச காலம் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன், ஒரு நாற்பது வருஷம் உங்களோட நான் இதுக்கு முன்னாடி இருந்தேன். அந்த நாற்பது வருஷ வாழ்க்கையில ஏதாவது குறைய கண்டிருக்கிறீங்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான். நுபுவத்துக்கு முன்பு நாற்பது வருடம் நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன், அந்த வாழ்க்கையில ஏதாவது குறையை கண்டீர்களா? அதில் யாருக்காவது நான் எதையாவது மோசடிகளை செய்திருக்கிறேனா, பொய் பேசியிருக்கின்றேனா? ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ நாற்பது வருஷம் எப்படி இருந்தேனோ, உங்களுடைய தனிப்பட்ட என் வாழ்க்கைக்காக வேண்டி நான் எந்த விதமான மனித சமுதாயத்திற்கு இடையூறாக எந்த காரியத்தையும் செய்யாமல் வாழ்ந்தேன்னா, நான் பேச்சுகளில் பொய் பேசாமல் இருந்தேன் என்றால் அல்லாஹ் பற்றி நீ பேச போகிறேன், அதில் நான் பொய் சொல்லுவேன்னு நீங்கள் நம்புறீங்களா? அதில் என்னுடைய தனிப்பட்ட குறை ஏதாவது இருக்கும் என்று யோசிக்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு தான் சமுதாயத்துக்கே வருகிறார்கள். நாற்பது வருஷம் நாம் கரெக்டாக வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்கிறதற்கு பெரிய விஷயம் வேணும். என்னை போல என் வாழ்க்கையில் ஏதாவது குறை நீங்கள் கண்டீர்களான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அது சொல்லும்போது அவர் வயதுக்கு வந்து அவர் மாறினதுல இருந்து உள்ள செய்தியாக தான் இருக்கும். அவர் இருபத்தைந்து வயதில் அவருடைய பக்கங்கள் என்ன, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணான்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கையின் ஆரம்ப காலங்கள் அது அவ்வளவு நன்றாக இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால் நிறைவான முழுமையான வழிகாட்டுதலோடு ஒரு முழுமையான மனிதனாக நபி அவர்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள், வழிகாட்டினார்கள். எல்லாவற்றிற்குமான முழுமையானதொரு வழிகாட்டுதலை தந்து அதிலே நிறைவை கொண்டார்கள் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை. அதை அப்படியே உள்வாங்கி சஹாபிகள் வாழ்ந்தார்கள். சஹாபிகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபி கண்ணுஜூமி, என் தோழர்கள், என்னால் வழி நடத்தப்பட்ட இந்த தோழர்கள் நட்சத்திரங்களைப் போல, ஐயுக்கும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், இதில் யாரை வேணால் நீங்கள் பின்பற்றுங்க, நீங்கள் நேர்வழி வருவீர்கள். ஒரு லட்சம் சஹாபிகள் ரசூலுல்லாஹ் முன்னிறுத்தி பேசுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வாழ்க்கை ஒரு லட்சம் மேற்கொண்ட அந்த காலத்தில் அவர் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை பண்படுத்தி இருக்கிறது. எல்லாரும் நேர்வழி பெற்றவர்கள், யாரை வேணா பின்பற்றுங்க.
தன்னை பின்பற்றினா நீங்கள் வந்து முன்னேறிடுவீங்கன்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. என் தோழர்களை யாரை வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள், நீங்கள் நேர்வழி அடையலாம். உலகத்தில் அப்படி சொன்ன மனிதர்கள் தோன்றவில்லை. ரசூலுல்லாவுடைய முதல் நூற்றாண்டு கர்ணி ஹைருல் குரூனி, சிறந்த நூற்றாண்டு. சும்மல்லதீன எலூனகும் சும்மல்லதீன எலூனகும், நான் வாழ்ந்த நூற்றாண்டை அடுத்து இரண்டாவது நூற்றாண்டு, என்னுடைய வாழ் என்னுடைய வாழ்க்கைக்கு பிறகு இருக்க மூன்று மூன்றாவது நூற்றாண்டு, முன்னூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் மூணு நூற்றாண்டுகள் வாழ்பவர்கள் அத்தனை பேரும் சிறந்தவர்கள் ரசூலுல்லா சொன்னாங்க. ரசூலுல்லாவுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரசூலுல்லா ஏற்படுத்திய தாக்கம் முன்னூறு வருட காலங்கள் மனித புனிதர்களாக அந்த சமுதாயத்தை மாற்றி வைத்தது என்று சொன்னால், நபி அவர்களுடைய பண்பாடு மிக்க வாழ்க்கையின் போங்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதை நாம் கையிலே வைத்திருக்கிறோம். நபிகள் பெருமானாருடைய வழிகாட்டுதல்களை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு பெயர்தான் ஹதீஸுகள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பார்த்து வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை அடிப்படை புத்தகம் பேர்தான் குரான். குரான் தான் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையாக இருந்தது. அந்த குரானுக்கு விரிவுரையாக விளக்க உரையாக நபி அவர்கள் வாழ்ந்து வழிகாட்டியதற்கு பெயர்தான் ஹதீஸுகள். அந்த குரானையும் ஹதீஸையும் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே எடுத்து நடந்தால் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை மீண்டும் இந்த சமுதாயத்திலே உலகத்திலே நிலைநாட்டி விட முடியும். எனவேதான் நமக்கு பெயர் குரானிய சமூகம். எனவேதான் நமக்கு பேர் முகம்மதியர்கள், முகமது நபி அவர்களை பின்பற்றுகின்ற மனிதர்கள். இஸ்லாம் என்பதும் முஸ்லீம் என்பதும் குரான் என்பதும் ஹதீஸுகள் என்பதும் இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையின் போங்கை காட்டுகிறது. இதெல்லாம் புத்தக பேரு, இதெல்லாம் சார்ந்தவங்க சார்ந்தவங்கன்னா என்னன்னா எழுத்துல எழுதி வைத்து விட்டு அது எங்களுடையது என்று சொல்வதற்கில்லை, அவைகளை வாழ்க்கையில வாழ்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து நபி அவர்கள் எந்த நிறைவை உலக வாழ்க்கையிலே கொண்டார்களோ அந்த நிறைவை அடை அடைகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக.